வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நான் இன்றைக்கி வெஜிடபிள் குருமாவும் பூரியும் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கு. ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டாச்சு. கொஞ்சம் பட்டை பிரியாணி எல்லாம் சேர்த்துட்டேன். இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுக்க போகிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேர் இந்த வெஜிடபிள் இந்த குருமாவுக்குலாம் ஈஸியாக கட் பண்ணலான்னு ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருக்கீங்க அமேசானில், வெஜிடபிள் கட்டர் சொல்லிட்டு. அது யூஸ்ஃபுல்லாக இருக்குதாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வாங்கி வச்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து அதை கட் பண்ண முடியாமல், அதை வாஷ் பண்ணி எடுக்க முடியாமல் அப்படியே வச்சிடுறாங்க. சாப்பிங் போர்டு தான் ஃபைனலாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் தேவையில்லாமல் அந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்குனீங்களே, இல்லைன்னா ஹானஸ்டான ரிவ்யூ பார்த்து பொருட்கள் எதுவும் வேணும்னா வாங்குங்க. எங்கள் அம்மாவே அதை சும்மா தான் வச்சுருக்காங்க. எல்லா வெஜிடபிளும் கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்குலாம் கட் பண்ணலான்னு வாங்கிட்டு ஒரு ஓரமாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா பிளேடெல்லாம் அப்படி கழுவி எடுக்க முடியாது. பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு வதக்கிட்டேங்க. அது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இன்னொரு கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, ஏன்னா இந்த குருமா வந்து நான் காலையில் 6 மணிக்கு வச்சேன் அப்படின்னா நைட்டு வரைக்கும் வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. சம்மர் டைமில் மற்ற டைம் பார்த்தீங்க தேங்காய் அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டு போன மாதிரி ஆகிடும் ஈவினிங்லாம் பார்க்குறப்போ. இந்த மாதிரி வதக்கி சேர்க்குறப்ப அது வந்து கெட்டு போகாது. இந்த எண்ணெயில் கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், கசகசா, பெருஞ்சீரகம், வெங்காயம், முந்திரி பருப்பு, தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவாங்க. அப்புறம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். வெங்காயமும் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம் தான். தேங்காய் துருவி எடுத்ததையும் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் எண்ணெயில் நெய்யிலையும் வதக்கலாங்க, அது நம்மளோட தேவைகள் பொறுத்து. நீங்கள் இப்போ குழந்தைங்க மட்டும்தான் சாப்பிட்றாங்கன்னா நெய் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பெரியவங்களும் சாப்பிட்றாங்க அப்படின்னா நெய்க்கு பதிலாக எண்ணெயே போதும். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகு இதெல்லாம் வதங்கிடுச்சு. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்தாச்சு. கார்டனில் எப்பப்போ புதினா கீரை கிடைக்குதோ அதை கட் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுருப்பேன். இப்போ அதையும் சேர்த்து வதக்கிட்டேன். வெஜ் குருமா பார்த்தீங்க அப்படின்னா பூரி, சப்பாத்தி, இல்லை இடியாப்பம் சேர்க்குறீங்க, ஆப்பம் செய்கிறீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி குருமா வச்சுக்கலாங்க. 2 பழுத்த தக்காளி அதையும் எடுத்து சேர்த்துட்டேன். இந்த சில்வர் கடாய் வந்து நல்லா வெயிட்டாக இருக்குன்னு சொல்லி நம்ம வாங்குகிறோம். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா புகையாக வருதுங்க. அது எப்படின்னு தெரியல. அதனால தான் எனக்கு எப்போவுமே இந்த அலுமினியம் கடாய் தான் ரொம்ப பிடிச்சிருக்கும். நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, குழியாகவும் இருக்கிறப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்குறப்பவும் நல்லா ஈஸியாக வந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் அது வாங்கிட்டோம் அப்படின்றனால தான் நான் வந்து அந்த சில்வர் கடாயெல்லாம் எல்லோரும் சொன்னாங்க அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. குக்கரும் வாங்கி பார்த்தேன் பருப்பு வைக்கிறதுக்கு, சில்வர் குக்கர். அவ்வளோ பிரமாதமாக அந்த பருப்பெல்லாம் கடைஞ்சி எடுக்கிறதுக்கு வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டான வாசம் வந்த மாதிரி இருக்கும். அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நிறைய சில்வர் வாங்கி பார்த்தேன். சில்வரில் பருப்புலாம் போட்டு வேக வைக்கிறப்போ அந்த மாதிரி தெரில. அலுமினியத்தில் பருப்பு வேக வச்சு கடைஞ்சி எடுத்தால் தான் அதில் எனக்கு வாசமே வந்த மாதிரி இருக்கும். அதனால் அலுமினியம் குக்கர் மட்டும் மாற்றுறதே இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு அந்த மாதிரிலாம் நம்ம சில்வர் கடாயில் வச்சுக்கலாம். ஏன்னா அலுமினியத்தில் ரியாக்ட் ஆகுது, நானே பார்த்துருக்கேன். இப்போ இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிங் போர்டில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு என்ன சைஸில் வேணுமோ, எந்த சைஸில் போட்டால் எல்லாம் ஈவனாக குக் ஆகுமோ அந்த மாதிரி எடுத்தாச்சு. காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்நீரில் போட்டு மஞ்சளில் போட்டு கொதிக்க வச்சு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா அதில் பூச்சி இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் லைட்டாக வெந்நியும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு உப்பும் போட்டோம் அப்படின்னா வேறு ஏதாவது இருந்ததுன்னா ஒரு 2 வாஷ் பண்ணி எடுத்துடலாம், க்ளீனாக இருக்கும். மஞ்சள் தூள் நல்லதுன்னு தான் எல்லாத்துலேயுமே சேர்க்குறோம். இப்போ அதுலேயும் கலப்படம்னு சொல்கிறாங்க. அதனால் தனியாக மஞ்சள் வாங்கி நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் கறி மசாலா தூள் சேர்த்தாச்சு. அவ்வளோ. இப்போ இந்த கடாய் வந்து குழியாகவும் நல்லா திக்காக நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு அப்படின்னா ஆயில் கம்மியாக சேர்த்தாலுமே நல்லா கிளறி எடுக்கலாம், மசாலா வாசனைலாம் போகிற வரைக்கும். சில்வர்லலாம் வைக்கிறப்ப கொஞ்சம் கிளறது கஷ்டமாக தான் இருக்கும், அடி பிடிச்ச மாதிரியே இருக்கும். அதனால குழியான கடாய் தான் எப்போவுமே பெஸ்ட்டு. நான் போட்டு கடக்கு முடக்குன்னு கிளறி எடுத்துருவேன். சில்வர்னு யோசிச்சு யோசிச்சு நான் வந்து கிளறிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எல்லாருமே கம்மி பண்ணிடுவோம். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 1.5 லிட்டர் தான் ஒரு மாதத்துக்கே தேவைப்படும். ஏன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் ஆயில் சேர்க்குறது. ரொம்ப சிக்கனும் கிடையாது. அதுக்காக என் பையனுக்கு பிடிச்சது எல்லாமே கொடுப்பேன். ஏன்னா அவன் சின்ன பையன் தானே, நம்ம எப்படி யங் ஏஜில் எல்லாத்தையும் அள்ளி போட்டு சாப்பிட்டு பழகணுமோ அது மாதிரி அவனுக்கும் பூரி கேட்டால் பூரி, அவனுக்கு என்னென்ன வடை வேணுமா இல்லை என்ன வேணுமானோ ஸ்வீட் எல்லாமே ஆயிலில் ஃப்ரை பண்ணி கொடுக்குறதெல்லாம் கொடுக்க தான் செய்வேன். ஆனாலும் இந்த குழம்புகள் அந்த மாதிரி வைக்கிறப்போ வந்து அவ்வளோ வந்து ஊற்றுன மாதிரி தெரியாது. அதுக்கு தான் கொஞ்சம் வெயிட்டான கடாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிளறதுக்கு, வெங்காயம் தக்காளி வதக்குறதுக்குலாம் வந்து திக்கான கடாயாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்தது கொஞ்ச நேரம் ஆற வச்சு தாங்க அரைக்கணும். சூடாக அரைக்கிறப்போ அது வேறு டேஸ்ட் மாறிடும். இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சும்மா ஒரு கிளறு கிளறு, எப்படி ரசம் வந்து எப்படி லைட்டாக நுர பொங்கி வருமோ ஆஃப் பண்ணிடுவோம். அது மாதிரி தான் இது. நான் காலையில் 6 மணிக்கு குருமா செய்கிறேன் அப்படின்னா நைட்டு எனக்கு 9 o'clock வரைக்கும் கூட இந்த மாதிரி செய்கிறப்ப கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கு தான் வதக்குறது. டைம் எடுத்து பொறுமையாக தான் வதக்கி எடுப்பேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய் ஊற்றி வதக்குனா இன்னும் குருமா வந்து பயங்கர வாசமாக இருக்கும். இந்த குழம்பு கொதிக்கிறப்பவே வாசம் வர்றதுலேயே வந்து என் பசியும் தூண்டி விட்ட மாதிரி இருக்கும். மல்லித்தழை லைட்டாக ஆஃப் பண்ணிட்டு தூவியாச்சு. இப்போ அதுக்குள்ளே அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு 6 பூரி தான் பையனுக்கு, அதனால ரோல் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் சப்பாத்தி. இந்த பக்கம் குருமா செஞ்சுட்டு இருக்கப்ப அந்த பக்கம் சப்பாத்தி ரோல் பண்ணி பிளேட் எடுத்து வச்சுட்டேன். எண்ணெய் வச்சதுக்கப்புறம் உருட்டிக்கிட்டே இருந்தால் சில டைம் தீஞ்ச மாதிரி ஆகிடும், கேஸும் வேஸ்ட் ஆகும். அந்த பக்கம் ஒரு பக்கம் எண்ணெய் நின்றுக்கிட்டே இருக்கும். நம்ம ரோல் பண்ணும் ஒரு டைம் நல்லா வரும், ஒரு டைம் பிஞ்சு பிஞ்சு வரும். அதனால் அவனுக்கு தேவையான கணக்குக்கு நான் ரோல் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் ஸ்டவ் ஆன் பண்ணேன். ஆயில் சூடானோன்னா கடகடன்னு போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதான். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டேன்னா நல்லா பஃபியாக வந்துடும். இல்லை ரவை எதுவுமே சேர்க்கல. வீட்டில் ஒரு 4 கிலோ கோதுமை வாங்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவு தான், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே இதில் மிக்ஸ் பண்ணல. சால்ட்டு போட்டு எடுத்திருக்கேன்.
இந்த அதெல்லாம் வைக்கலாம்.
கோதுமை வீட்டிலே வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி 4 கிலோ கோதுமை காய வச்சு வீட்டிலே மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பூரி எனக்கு நல்லாவே போடுவேன். சப்பாத்தியை விட எனக்கு பூரி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியுமே எங்கள் அப்பாவுக்குன்னா பூரி ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் அப்பா சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் ஹார்ட் பேஷண்ட் கூட. ஆனாலும் பூரி தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தினா முகமே வாடிடும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பூரியை போட்டு இந்த மாதிரி வெஜிடபிள் குருமா தான் வைப்பேன். குழம்பு தெளித்து எடுத்து வெஜிடபிள்ஸ்லாம் மசிச்சு போட்டு எப்படி குழந்தைக்கு செஞ்சு கொடுப்போம். ஏன்னா பல்ல அவங்களுக்கு கடிக்க முடியாது, சப்பாத்தி ஹார்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால் பூரியை நல்லா போட்டு நல்லா பிளேட்டில் போட்டு பிச்சு பிச்சு போட்டு சூடாக இருக்கிறப்பே குருமாவை மேலே ஊற்றி ஊற வச்சுடுவேன். அப்போ ஸ்பூனில் அள்ளி எடுத்து சாப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு தான் பூரி எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். பூரியும் மாம்பழமும்னா ஃபேவரெட். ஆனால் அது ரெண்டுமே சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிடுவாங்க. ஆனாலும் இந்த குழந்தைங்க மாதிரி கேட்குறப்ப நம்மளுக்கு வந்து இல்லை அதெல்லாம் தர முடியாது அந்த மாதிரி சொல்ல முடியாது. அதனால் நல்ல ஏஜ் இருக்கிறப்பவே, அதனால தான் என் பையன் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவான். ஆயிலு, ஃபுட்டு, ஹெல்தி அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப சொல்லி அவனை வந்து இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுலாம் சொல்ல மாட்டேன். அவன் இன்னொன்று கூட சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, அவன் அவன் டைமுக்குள்ள வந்து எல்லாத்துக்குமே மெடிசன் கண்டுபிடிச்சிருவாங்க, உங்கள் ஏஜ் வரைக்கும் பார்த்துக்கோங்க, நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்கன்ட்டு போயிடுவான் அவன். அதனால் அவன் ஐஸ்கிரீம், சாக்லேட் அவன் என்ன சாப்பிட்றானோ அவன் சாப்பிட்டுட்டு தாங்க இருக்கான். இல்லைங்க ஓகே தானே. பாட்டு கூட ஒரு பழைய பாட்டு இருக்குல்ல, விஞ்ஞானம் தான் வளர்க்க போகிறேன்னு, அதில் சொல்லுவாங்கல்ல எல்லாமே பட்டன் தட்டி விட்டால் இட்லியும் வரணும் பிளேட்டில் அப்படின்ட்டு. அந்த மாதிரி டெக்னாலஜி வந்துட்டு தானே இருக்குது. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே நடந்துட்டால் கூட ஓகே தானே. அவங்க நினச்ச மாதிரி எல்லாத்துக்கும் மெடிசன் கண்டுபிடிச்சிட்டாங்க, எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னா ஓகே தான். நம்ம ஒன்றே ஒன்று ப்ரொடெக்ட் பண்ணணும், நேச்சர் மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணணும். நல்ல தண்ணி இருக்கணும், நல்ல காற்று இருக்கணும். அது மட்டும் நம்ம வந்து மாசுபடுத்தாமல் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வீடு, சொத்து, காரு, அதை விட வந்து அவங்களுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குன்றது தான் அவங்களுக்கு பார்க்கணும் நம்ம இனிமேல் ஃப்யூச்சரில். பூரி செஞ்சாச்சு. பூரி பார்த்தோன்னே ஏகப்பட்ட ஞாபகம் வந்துட்டு, ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க மீன் செஞ்சால் எங்கள் அப்பா ஞாபகம் வரும்ன்ட்டு. எங்களுக்கு பூரியும் மாம்பழமும் மட்டனும் பார்த்தா தான் எங்கள் அப்பா ஞாபகம் வரும். ஏன்னா எங்கள் அப்பாவோட ஃபேவரெட் அதெல்லாம். என் பையன் பூரி சாப்பிட போகிறான். குருமா ரெடி ஆகிடுச்சு. காலிஃப்ளவர்லாம் நல்லா அரிச்சு போடுறேன். இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க, ரொம்ப கொலைய வேக விட வேணாம். சில டைம் குக்கரில் வச்சேன்னா கூட ஓவராக குக் ஆகிடும். இந்த மாதிரி ஓப்பன் பேனில் வைக்கிறப்ப கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கும் எல்லாமே. பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கும். இல்லை மீல் மேக்கர் வேணும்னாலும் சில பேர் சேர்த்துக்குவாங்க. அவ்வளோதான், சுட சுட கொடுத்துடலாங்க. இது சம்மராக இருந்தாலும் என்ன வேணுமோ ஸ்கூலில் லீவில் இருக்கிறப்ப என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துக்க வேண்டியதுதான். பூரி ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா punnaikuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.